ரசிகர்களின் செயலால் கடுப்பான நடிகர் அஜித்குமார் கடவுளே அஜித்தே என ரசிகர்கள் கோஷம் போடுவது என்னை கவலை அடைய செய்திருக்கிறது என நடிகர் அஜித்குமார் கூறியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகர்கள்ல முக்கியமான ஒரு பொசிஷன்ல இருக்கவர் தான் நடிகர் அஜித். இவரை தலைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஏகேன்னு மாத்திட்டாங்க. இவரது ரசிகர்கள் சில சமயங்களில் நடந்து கொள்ளும் விதம் பலருக்கு தொந்தரவை ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரதமர் மோடி சென்னை வந்தபோது வலிமை அப்டேட் வேண்டும் என கூச்சலிட்டார்கள் அவரது ரசிகர்கள். அதே வருடம் சென்னையில் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி நடந்த போதும் வலிமை அப்டேட் கொடுங்க கொடுங்கன்னு கத்தி எல்லாரும் இரிட்டேட் பண்ணாங்க. அதற்கடுத்து அஜித் நடித்த படங்களின் போதும் அடிக்கடி இதுக்கு அப்டேட் கொடுங்க, அந்த படத்துக்கு அப்டேட் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடந்த சில வாரங்களாக பல பொது இடங்களில் கடவுளே அஜித் என கூக்குரலிட்டு அடுத்த கட்ட எரிச்சலை ஆரம்பிச்சிருக்காங்க அவருடைய ரசிகர்கள். சில தியேட்டர்களில் கடவுளே அஜித்தே என கோஷம் போட்டிருக்கிறார்கள். வேறு பல பொது நிகழ்வுகளிலும் இதே போன்று கோஷமிட்ட வீடியோ இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை அடுத்து அஜித் உடனடியாக அவருடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என குரல் எழுந்தது. இந்த நிலையில் நடிகர் அஜித்குமார் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், சமீப காலமாக முக்கியமான நிகழ்வுகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் கடவுளே அஜித்தே என்ற இந்த கோஷம் என்னை மிகவும் கவலையடை செய்திருக்கிறது. எனது பெயரை தவிர்த்து என் பெயருடன் வேறு எந்த முன்னோட்டமும் சேர்த்து அழைக்கப்படுவதில் நான் துளியும் உடன்படவில்லை. எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். எனக்கு எந்த அடைமொழியும் தேவையில்லை என கூறியிருக்கிறார். எனவே பொது இடங்களிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன். என்னுடைய இந்த கோரிக்கையை உடனடியாக மதிப்பு கொடுத்து ஏற்பீர்கள் என நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வாழு அண்ட் வாழ விடு. இவ்வாறு அந்த அறிக்கையில் அஜித்குமார் தெரிவித்திருக்கிறார். இனிமேலாவது ரசிகர்கள் பார்க்கும் இடமெல்லாம் கடவுளே அஜித்தே அப்படின்னு கத்தி நம்மளை கடுப்பாக்காம இருந்தா சரிதான், போங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு எல்லாரும் பதிவிட்டு இருக்காங்க.